நீ வேதனையை தியாகம் செய்ய வேண்டும் சகி. ஹஸ்தினாபுரத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளுக்கு எவ்வகையிலும் நீ காரணமல்ல. ஆனால் அந்நிகழ்விற்கு நீ பழி தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதுவே உன்னுடைய கர்மமாக மாறிவிடும். நீ உன் மனதை ஒருவேளை பகையைக் கொண்டு வியாபிக்கச் செய்தால் அனுதினமும் நீ நரக வேதனையை அனுபவிப்பாய். அவர்கள் இழைத்த அநீதிச் செயலுக்காக நீ ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? உன் மனம் விட்டு பகையை போக்கு, மனதை நிர்மலமாக்கு. பள்ளத்தை தேடி ஓடும் நீர் இறுதியில் சமுத்திரத்தோடு சங்கமிக்கின்றது, கடலோடு கடலாய் கலக்கிறது. அதுபோலவே உன் வேதனைகளை இறைவனிடம் சமர்ப்பித்து விடு. நல்லவரின் துயர் துடைக்க வல்லான் ஒருவன் உள்ளான். அவனிடம் உன் மனக்குறையை ஒப்படைத்து நிம்மதியடைவாயாக.